வணக்கம். வேந்தரின் ஒரு நாள் ஒரு பொழுது இரவு செய்திகளுக்காக நான் அரசி சுதாகரன். முதலில் தலைப்புச் செய்திகள். பீகார் காற்று தமிழ்நாட்டிலும் வீசுகிறது. கோவை இயற்கை உழவர் மாநாட்டில் பிரதமர் மோடி பேச்சு. பாரதத்தின் உழவுத்துறையில் மிகப்பெரிய மாறுதல்கள் ஏற்பட இருப்பதாகவும் அறிவிப்பு. கோவையில் இயற்கை உழவர்கள் மாநாட்டை தொடங்கி வைத்தார் பிரதமர் நரேந்திர மோடி. பிரதமருக்கு Edappadi Palaniswami, doctor Parivendhar, doctor Ravi Pachamuthu உட்பட கூட்டணி கட்சியினர் வரவேற்பு. கோவை மதுரையில் மெட்ரோ ரயில் திட்டத்தை செயல்படுத்த பிரதமரிடம் edappadi pazhanisami வேண்டுகோள். தமிழ்நாட்டில் பெண்கள், குழந்தைகள் உள்ளிட்ட யாருக்கும் பாதுகாப்பற்ற சூழ்நிலை. யார் ஒருவரும் குற்ற செயல்களில் ஈடுபடாமல் இருக்க தண்டனைகள் கடுமையாக்கப்பட வேண்டும். ராமேஸ்வரம் மாணவி படுகொலையை சுட்டிக்காட்டி IJK தலைவர் டாக்டர் ரவி பச்சமுத்து வலியுறுத்தல். கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டங்களை நடுவண் அரசு முடக்கியதாக குற்றச்சாட்டு. பாஜக அரசுக்கு எதிராக மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சிகள் ஆர்ப்பாட்டம். நாளை கோவையிலும் நாளை மறுநாள் மதுரையிலும் ஆர்ப்பாட்டம் நடைபெற இருப்பதாக அறிவிப்பு. வாக்காளர் சிறப்பு திருத்த பணிகள் தமிழ்நாடு மட்டுமின்றி இந்தியாவுக்கே மிகப்பெரிய அச்சுறுத்தல். அனைவரும் ஒன்றிணைந்து SIR எதிர்க்க வேண்டும். விசிக தலைவர் திருமாவளவன் வலியுறுத்தல். தமிழ்நாட்டில் நடைபெறும் தொடர் படுகொலைகள் அச்சத்தை ஏற்படுத்துகிறது. திமுக அரசு மீது தமிழ்நாடு காங்கிரஸ் கொடூர தாக்குதல். மிகப்பெரிய அளவில் சர்ஜிக்கல் ஆபரேஷன் நடத்த வேண்டும் என கார்த்தி சிதம்பரம் வலியுறுத்தல். இந்தியாவின் உழவுப் பொருட்கள் ஏற்றுமதி இரட்டிப்பாகியிருப்பதாக கூறியுள்ள பிரதமர் மோடி, பீகார் காற்று தமிழ்நாட்டிலும் வீசுவதாக தெரிவித்துள்ளார்.
கோவை கொடிசியா அரங்கில் இயற்கை உழவு மாநாட்டை தொடங்கி வைத்து பிரதமர் மோடி பேசுகையில், தான் இங்கே வந்தபோது விவசாயிகள் துண்டை சுழற்றியதாகவும் அதனால் பீகார் காற்று இங்கும் வீசுகிறதோ என தோன்றியதாகவும் கூறினார். தென் பாரதத்தின் தொழில்துறையின் ஆற்றல் பீடம் கோவை எனவும் இந்திய பொருளாதாரத்தில் கோவை ஜவுளித்துறை முக்கிய பங்காற்றுவதாகவும் கூறினார். இயற்கை விவசாயம் என்பது விசேஷமான ஒன்று, இது தனது இதயத்திற்கு மிகவும் நெருக்கமானது என கூறிய பிரதமர் மோடி, வரவிருக்கின்ற ஆண்டுகளிலே பாரதத்தின் உழவுத்துறையில் பல பெரிய மாறுதல்கள் ஏற்பட இருப்பதாகவும் பாரதம் இயற்கை உழவில் உலகளாவிய மையப்புள்ளியாக ஆகும் பாதையில் பயணிக்க தொடங்கியிருப்பதாகவும் பெருமிதம் தெரிவித்தார். இந்தியாவின் இளைஞர்களும் கூட இப்போது உழவை நவீனமயமாக்குவதாக கூறிய பிரதமர், கடந்த 11 ஆண்டுகளில் இந்தியாவின் ஒட்டுமொத்த உழவுத்துறையிலும் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டிருப்பதாகவும் நம்முடைய உழவு ஏற்றுமதி இரட்டிப்பாகியிருப்பதாகவும் கூறினார்.
இந்த ஆண்டு உழவர்களுக்கு 10,000 கோடி ரூபாய்க்கும் கூடுதலாக உதவிகள் அளிக்கப்பட்டிருப்பதாகவும், தமிழ்நாட்டிலும் கூட பல லட்சம் உழவர்களின் வங்கிக் கணக்குகளிலும் பிரதமரின் விவசாயிகள் கௌரவ கொடை அளிக்கப்பட்டிருப்பதாகவும் கூறினார். PM Kisan திட்டத்தில் இந்தியாவின் சிறு விவசாயிகளுக்கு 4 லட்சம் கோடி ரூபாய் தொகை நேரடியாக அவர்களுடைய வங்கிக் கணக்குகளிலே செலுத்தப்பட்டுள்ளதாக கூறிய பிரதமர் மோடி, உழவு தொழிலானது சூழல் மாற்றம் மற்றும் பருவநிலையில் ஏற்பட்டு வரும் மாற்றத்தை எதிர்கொள்ள நமக்கு பேருதவியாக இருப்பதாக தெரிவித்துள்ளார். இயற்கை உழவு என்பது பாரதத்தின் சுதேசி கருத்து, இதை நாம் எங்கிருந்தும் யாரிடமிருந்தும் பெறவில்லை எனவும் பிரதமர் மோடி திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார்.
கோவை மதுரையில் மெட்ரோ ரயில் திட்டங்களை விரைந்து நிறைவேற்ற பிரதமர் மோடியிடம் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கோரிக்கை விடுத்துள்ளார்.
கோவை கொடிசியா அரங்கில் தமிழ்நாடு இயற்கை உழவர் மற்றும் ஆர்வலர் கூட்டுக்குழு சார்பில் தென்னிந்திய இயற்கை உழவர் மாநாடு 2025 இன்று முதல் 21ஆம் நாள் வரை நடைபெறுகிறது. மாநாட்டை தொடங்கி வைத்த பிரதமர் மோடி, உழவர்களுக்கு ஆண்டுதோறும் 6000 ரூபாய் உதவித்தொகை வழங்கும் PM Kisan திட்டத்தில் 21வது தவணையாக 9 கோடி ரூபாயை விடுவித்தார். முன்னதாக புட்டபர்த்தியிலிருந்து கோவைக்கு வானூர்தியில் வந்த பிரதமரை ஆளுநர் RN Ravi, Tamil Nadu அரசு தரப்பில் அமைச்சர் சுவாமிநாதன், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, IJK நிறுவனர் டாக்டர் பாரிவேந்தர், IJK தலைவர் டாக்டர் ரவி பச்சமுத்து, பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், தமாக தலைவர் GK Vasan உட்பட தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள், நிர்வாகிகள் வரவேற்றனர். பிரதமரை வரவேற்ற எடப்பாடி பழனிசாமி கோரிக்கைகள் அடங்கிய விண்ணப்பம் ஒன்றையும் பிரதமரிடம் அளித்துள்ளார். அதில் கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டங்களை விரைந்து செயல்படுத்துவது, இயற்கை உழவுக்கான மண்புழுக்கள், வேப்பம் பிண்ணாக்கு மற்றும் நன்மை பயக்கும் நுண்ணுயிரிகளை மிகுதியான மானிய விலையில் வழங்குவது, வேளாண் மற்றும் வீட்டு நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்படும் மோட்டார் பம்ப் செட்டுகளுக்கான GST விகிதத்தை 18 விழுக்காட்டிலிருந்து 5 விழுக்காடாக குறைப்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை விடுத்துள்ளார். கோவையில் பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்தது குறித்து IJK நிறுவனர் டாக்டர் பாரிவேந்தர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இன்று கோயம்புத்தூரில் நடைபெற்ற இயற்கை உழவர்கள் உச்சி மாநாட்டில் கலந்து கொள்ள வந்திருந்த பிரதமர் நரேந்திர மோடியை வரவேற்றது குறித்து மிகவும் பெருமையடைந்தேன் என குறிப்பிட்டுள்ளார். உழவர்களுக்கும் நிலையான வேளாண்மைக்கும் பிரதமர் அளிக்கும் அசைக்க முடியாத ஒத்துழைப்பு மிகப்பெரிய ஊக்கமளிப்பதாகவும் டாக்டர் பாரிவேந்தர் தெரிவித்துள்ளார்.
எத்தகைய கொடூர குற்றங்களை செய்தாலும் தப்பிவிடலாம் என்கிற துணிச்சல்தான் தமிழ்நாட்டில் பெண்கள் குழந்தைகளுக்கு பாதுகாப்பற்ற சூழலை உருவாக்கியுள்ளது என குற்றம் சாட்டியுள்ள IJK தலைவர் டாக்டர் ரவி பச்சமுத்து குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனைகள் தரப்பட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார்.
டாக்டர் ரவி பச்சமுத்து வெளியிட்டுள்ள அறிக்கையில், ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் சேராங்கோட்டையை சேர்ந்த மாணவி ஷாலினியை அதே பகுதியைச் சேர்ந்த முனியராஜ் தம்மை காதலிக்க மறுத்ததால் பள்ளிக்கு செல்லும் வழியில் மறித்து கத்தியால் குத்தி படுகொலை செய்த செய்தியறிந்து தாங்கொணா துயரமும் வேதனையும் அடைந்ததாக குறிப்பிட்டுள்ளார்.
இந்த கொடூர செயலால் உயிரிழந்த மாணவி ஷாலினியை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கும் அவரது உறவினர்களுக்கும் தனது ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தினையும் கூறியுள்ள டாக்டர் ரவி பச்சமுத்து, பள்ளி செல்லும் மாணவிகளும் அலுவலகம் செல்லும் இளம் பெண்களும் தொடர்ந்து பாலியல் சீண்டல்களுக்கும் காதல் தொல்லைகளுக்கும் ஆளாகி பல நேரங்களில் உடலாலும் மனதாலும் பாதிக்கப்பட்டு தற்போது உயிரிழப்பும் ஏற்படும் அபாயகரமான சூழ்நிலைகள் அதிகளவில் நடந்தேறி வருவதாக குற்றம் சாட்டியுள்ளார். அண்மை காலமாக பெண்கள், குழந்தைகள் உள்ளிட்ட எவருக்கும் பாதுகாப்பில்லாத சூழ்நிலை நிலவி வருவதாகவும், எத்தகைய கொடூர குற்றங்களை செய்தாலும் தப்பிவிடலாம் என்கிற துணிச்சல்தான் இத்தகைய கொலைகளுக்கு காரணம் என குறிப்பிட்டுள்ள டாக்டர் ரவி பச்சமுத்து, இனி வரும் காலங்களில் இதுபோன்ற கொடூர செயல்கள் தொடராமல் இருக்க மாணவி ஷாலினியை கொடூரமாக படுகொலை செய்த முனியராஜை சட்டத்தின் முன் நிறுத்துவதோடு இனி யார் ஒருவரும் இதுபோன்ற செயல்களில் ஈடுபடாமல் இருக்க கடுமையான தண்டனையை முன்மாதிரியாக பெற்றுத்தர வேண்டும் என வலியுறுத்தியுள்ள டாக்டர் ரவி பச்சமுத்து, பெண்களும் குழந்தைகளும் பாதுகாப்பாக நடமாடும் சூழலை ஆளும் அரசு உருவாக்க வேண்டும் என இந்திய ஜனநாயக கட்சி சார்பில் கேட்டுக்கொள்வதாக தெரிவித்துள்ளார்.
தமிழ்நாட்டில் நடைபெறும் தொடர் கொலைகள் அச்சமளிப்பதாக கூறியுள்ள காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம், தமிழ்நாடு காவல்துறை மிகப்பெரிய அளவிலான சர்ஜிக்கல் ஆபரேஷன் நடத்த வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார்.
வருத்தத்தை மட்டுமல்ல, அச்சத்தையும் ஏற்படுத்துகிறது. இதுக்காக தான் நான் வந்து ஒரு கோரிக்கையை வச்சேன், முதலமைச்சருக்கும் டிஜிபிக்கும் வச்சேன். தமிழ்நாட்டில் வந்து ஒரு பெரிய போலீஸ் ஆப்ரேஷன் நடக்கும். பெரிய போலீஸ் ஆப்ரேஷன்னா ஒரு சர்ச் அண்ட் ஆப்ரேஷன், ஒரு ராத்திரி வந்து பிக்கெட் போட்டு எந்த வெஹிக்கிள் மூவ் பண்ணாலும் எல்லாரோட ஐடி கார்டையும் கேட்டு வெரிஃபை பண்ணணும். ரவுடி லிஸ்ட்டை எடுத்து எல்லாரையுமே வந்து வாரத்துக்கு 3 முறை ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் கையெழுத்து போட வைக்கணும். ரொம்ப கடுமையான ஒரு போலீஸ் ஷோ ஆஃப் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய பலத்தை காமிக்கணும். காவல்துறை தன் பலத்தை காமிக்க வேண்டும். அந்த பலத்தை காமித்தால் தான் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். எல்லா ஸ்டேஷன்லையும் ரவுடி லிஸ்ட்டை எடுத்து அந்த ரவுடிகள் எல்லாம் லிஸ்ட்டை எடுத்து அவங்களெல்லாம் வந்து வாரத்துக்கு 3 முறை ஸ்டேஷனில் வந்து கையெழுத்து போடணும். ராத்திரி செக் போஸ்ட் எல்லா இடத்துலையும் வச்சு எல்லா வெஹிக்கிளையும் நீங்கள் வந்து செக்கிங் பண்ணி ஐடிஃபிகேஷன் செக் பண்ணணும். அதில் யாருக்கா சந்தேகமாக இருந்தால் உடனே அவர்களை வந்து கஸ்டடியில் எடுத்து அவர்களுடைய வெரிஃபிகேஷன் பண்ணி தான் அவங்களை வெளியே விடணும். ஒரு ஷோ ஆஃப் ஃபோர்ஸ் பண்ணாமல் இருந்தோம்னா இந்த மாதிரி தொடர்ச்சியாக நடந்த நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டு தான் இருக்கும். இது வந்து நிறுத்துறதுக்கு அவங்க அவுட் ஆஃப் the பாக்ஸாக இன்னும் ஒன்றும் பண்ணல. நான் மீண்டும் சொல்கிறேன், ஒரு தமிழ்நாட்டு காவல்துறை ஒரு ஷோ ஆஃப் ஃபோர்ஸ், அது கடுமையான ஷோ ஆஃப் ஃபோர்ஸ், அது ஒரு நாளைக்கு இல்லை, தொடர்ச்சியாக ஒரு 45, 50, 60 நாளைக்கு அப்படி பண்ணாங்கன்னா தான் இது வந்து ஒரு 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 கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும்னு நான் முழுமையாக நம்புறேன்.
கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டங்களை முடக்கியுள்ள நடுவண் அரசுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கோவை மற்றும் மதுரையில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சிகளின் சார்பில் போராட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது.
மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சிகள் தரப்பில் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டுக்கான GST பணப்பகிர்வில் பாகுபாடு, மாணவர்களின் கல்வித் தொகையை கூட ஒதுக்க மறுப்பது என தமிழ்நாட்டையும் தமிழ் மக்களையும் தொடர்ந்து புறக்கணித்து வரும் நடுவண் பாஜக அரசு தற்போது கோவை, மதுரை மெட்ரோ ரயில் திட்டங்களையும் முடக்கி வஞ்சித்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டின் வளர்ச்சியை தடுக்கும் நோக்கோடு செயலாற்றி வரும் நடுவண் பாஜக அரசை கடிந்துரைத்து மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சிகளின் சார்பில் நாளை வியாழக்கிழமை கோவையிலும் வரும் 21ஆம் நாள் வெள்ளிக்கிழமை மதுரையிலும் காலை 10 மணிக்கு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பீகார் தேர்தல் முடிவுக்கு பிறகு SIR பணிகள் தமிழ்நாடு மட்டுமின்றி இந்தியாவுக்கே பெரும் அச்சுறுத்தலாக இருப்பதாகவும் அனைவரும் இதை வலிமையாக எதிர்க்க வேண்டும் எனவும் விசிக தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார்.
ஒட்டுமொத்த தேசத்திற்கே அச்சுறுத்தல். பீகார் தேர்தல் முடிவு என்பது ஜனநாயகத்தை கொன்று புதைக்கிற ஒரு சதி திட்டத்தின் விளைச்சல்தான். நாடாளுமன்ற ஜனநாயகத்தையே கேலிக்கூத்தாக்குவது, மக்களுக்கு ஜனநாயகத்தின் மீதான நம்பகத்தன்மையை சிதைப்பது என்கிற அடிப்படையில்தான் அது அரங்கேற்றப்பட்டிருக்கிறது. அதிலே மேலோட்டமாக பார்த்தால் வாக்காளர் பட்டியல் சீராய்வு என்று சொல்லப்பட்டாலும் குடியுரிமையை பறிக்கிற தேசிய குடிமக்கள் பேரட்டை உருவாக்குகிற CAA சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிற சதி முயற்சிதான் என்பதை வெளிப்படையாக அவர்கள் சொல்லவில்லை என்றாலும் அதுதான் உண்மை என்பதை உணர வேண்டும். இது நாட்டுக்கு நல்லதல்ல.
தமிழ்நாட்டில் 95.16 விழுக்காடு SIR விண்ணப்பங்கள் விநியோகம் செய்யப்பட்டு இருப்பதாக இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது.
தமிழ்நாடு உள்ளிட்ட 12 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் நவம்பர் 4ஆம் நாள் முதல் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தப் பணிகளுக்கான விண்ணப்பங்கள் வாக்காளர்களுக்கு மாநில அரசு பணியாளர்களால் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இன்றைய நிலவரப்படி தமிழ்நாட்டில் மட்டும் 6,10,08,906 SIR விண்ணப்பங்கள் வாக்காளர்களிடம் விநியோகம் செய்யப்பட்டிருப்பதாக இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது.
IJK தொண்டர்களின் குரல் சட்டப்பேரவையில் ஒலிக்க வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு இன்று முதல் அதற்கான பணிகளில் ஈடுபட வேண்டும் என IJK நிர்வாகிகளுக்கு கட்சியின் நிறுவனர் டாக்டர் பாரிவேந்தரும் கட்சித் தலைவர் டாக்டர் ரவி பச்சமுத்துவும் வலியுறுத்தியுள்ளனர்.
கோவை மாவட்டம் அவிநாசி சாலையில் அமைந்துள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் இந்திய ஜனநாயக கட்சியின் நிர்வாகிகளின் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பங்கேற்க வருகை தந்த IJK நிறுவனர் டாக்டர் பாரிவேந்தர், IJK தலைவர் டாக்டர் ரவி பச்சமுத்து ஆகியோருக்கு IJK நிர்வாகிகள் சால்வைகள் அணிவித்தும் பூங்கொத்துகள் கொடுத்தும் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். இதில் பார்கவகுல முன்னேற்ற சங்கத்தின் மாநில தலைவர் கோவை தம்பி, IJK பொதுச் செயலாளர் கே சண்முகம், துணை பொதுச் செயலாளர் ஆனந்த முருகன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதையடுத்து நிகழ்வில் பங்கேற்ற கோவை, திருப்பூர், ஈரோடு, நீலகிரி, சேலம், நாமக்கல் மாவட்டங்களைச் சேர்ந்த IJK நிர்வாகிகளுடன் பாரிவேந்தரும் இளையவேந்தரும் கலந்துரையாடினர். நமது குரல் சட்டமன்றத்தில் ஒலிக்க வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு இன்று முதல் அதற்காக தயாராக வேண்டும் என IJK நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்தினர்.
இந்த தேர்தலில் நம்முடைய முக்கிய தலைமை கட்சியான என்டிஏ, அதில் BJP இருக்குது, எடப்பாடியார் இருக்கார், அநேகமாக இன்னும் நம்ம இருக்கிறோம். அதே போல் இன்னும் சில கட்சிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் கூட உங்கள் தந்தியில் வந்திருக்கிறதா சொன்னார் ஐயா. கருத்தால 90% விஜய் இங்கே வருவதாக முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. அவங்களாம் வந்துட்டால் ஒரே சிரிப்பு தான், பிரச்சனையே கிடையாது. ஆக 100க்கு 100 வெற்றி பெற வாய்ப்புள்ள ஒரு தோழமைகளோடு இருப்பது நமக்கு பெருமையும் கூட. அதே மாதிரி நம்மளும் வெற்றி வாய்ப்புள்ள எந்த தொகுதியில் இருக்கிறதோ அதை உங்களுக்குள்ள ஆய்ந்து அறிந்து தகுதியானவர்களை நீங்கள் எங்களுடைய பார்வை கொண்டு வந்தால் நம்ம அதையும் நம்ம உற்று நோக்கப்படும். ஆனால் இன்னும் 4 மாதம் இருக்கு, வேகமாக செயல்படுங்கள். அடிக்கடி உங்கள் பகுதியில் கூட்டத்தை போடுங்க. மக்களுக்கு அந்த பகுதியில் துண்டு போட்ட வரைக்கும் நிச்சயமாக அது இது ஒரு நல்ல ஐடியா யாரும் பண்ணாதான் செய்கிறீங்க. இது அப்படியே கீழே வரைக்கும் போகும். அந்த முயற்சியை நீங்கள் செய்யணும்னு கேட்டுக்கொள்கிறேன்.
எல்லாம் எலெக்ஷன் வந்துட்டு இருக்கு. நம்ம வந்து ஐயா எல்லாம் உங்களுக்கு என்ன பண்ணணுங்கிறத உரையாற்றினாரு. அதில் வந்து நம்ம உற்று நோக்க வேண்டியது எந்த கூட்டணி வருகிறது என்றில்லை, எந்த கூட்டணி வந்தாலும் நாம் இல்லாமல் அங்கு ஜெயிக்க முடியாது என்ற சூழ்நிலை என்னை பொறுத்தவரை நம்ம 234 இடங்களிலும் மாவட்ட தலைவர்கள் இருக்கிறார்கள். எல்லாரும் அங்கங்கே போனால் கூட்டத்தை காட்டுறாங்க. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு ஓட்டு வித்தியாசம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சராசரியாக பார்த்தீங்கன்னா 1000, 2000, 500 இப்படி தான் ஜெயிக்கிறாங்க. அதனால நம்ம வந்து என்ன நினைக்கிறோம் அப்படின்னு சொல்றோம்னா, அத்தனை தொகுதிகளிலும் நாம் போட்டியிடுவதாக நினைத்துக் கொள்ள வேண்டும். நாம் இல்லாமல் அவங்க ஜெயிக்க முடியாதுங்கிற ஒரு எண்ணத்தை கூட்டி கூட்டி கூட கொண்டு வந்தாலே உங்களை கூட்டணி சேர்த்துக்குவோம்.
பள்ளி மாணவி கொலை செய்யப்பட்டு இருப்பது கண்டிக்கத்தக்கது என கூறியுள்ள பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ், பள்ளியை சுற்றியுள்ள பகுதிகளில் போதைப் பொருள் இருக்கக்கூடாது என்பதுதான் தமிழ்நாடு அரசு நிலைப்பாடு எனவும், டெட் தேர்வு தொடர்பாக கருத்தாய்வு கூட்டம் நடத்த உள்ளோம் எனவும் தெரிவித்துள்ளார்.
தமிழக அரசில் பள்ளி மாணவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத அரசா தமிழக அரசு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
நீங்கள் சொல்ல மாதிரி இந்த மாதிரி ஒரு துறை சார்ந்து இன்றைக்கி வந்து பல மாணவ செல்வங்களை படிக்க வச்சு கல்வி சிறந்த தமிழ்நாடு என்று வெளிநாடுகளுக்கு அனுப்ப வச்சு பல விதத்தில் அந்த பிள்ளைங்களை ஊக்கப்படுத்துகின்ற பணியை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது இந்த மாதிரி வெளியில் நடந்த ஒரு விபத்து என்று சொல்லக்கூட இது திட்டமிட்டு செஞ்சாங்களா என்னங்க. ஆனால் உடனடியாக காவல்துறையை பொறுத்த வரைக்கும் அது வந்து அந்த சம்மந்தப்பட்ட அந்த நபரை உடனடியாக கைது செய்திருக்கிறார்கள். அதில் அது சார்ந்து விசாரணை அடிப்படையில் அதுக்கான தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அந்த குற்றத்துக்கு ஆளாகப்பட்டவங்களும் மிகப்பெரிய ஒரு தண்டனை வழங்க வேண்டும் என்பதுதான். ஏன்னா இன்றைக்கி பிள்ளைங்க படிக்க வந்து வெளியில் வந்து படிக்க வரணும்னு ஆசைப்படும் போது இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடைபெறும்போது உள்ளபடியே அது ஒரு வேதனை தரக்கூடியதாக, ஏன்னா அந்த பிள்ளையோடைய பெற்றவங்க மனநிலையிலிருந்து பார்க்கும்பொழுது உள்ளபடியே இது வேதனை தரக்கூடிய ஒரு நிகழ்வு, நடந்திருக்கக்கூடாத ஒரு நிகழ்வு. ஆனாலும் இது ஒரு பர்சனல் மோட்டிவில் வந்து வீட்டிலேருந்து ஸ்கூலுக்கு போகிற அந்த டயத்தில் வந்து இது நடந்திருக்கின்றது. இது வன்மையாக கண்டிக்கப்படக்கூடியதான். ஆக அது சார்ந்திருக்கின்ற அதற்கு காரணகர்த்தாவை யாராக இருந்தாலும் மிகப்பெரிய ஒரு தண்டனை வழங்கிவிட வேண்டும் என்பதுதான் ஒரு துறையினுடைய அமைச்சராக மட்டுமல்ல, ஒரு மனிதனாகவே என்னுடைய வேண்டுகோளாக நான் வைக்கிறேன்.
ஆவினில் தயாரிக்கப்படும் பொருட்களின் உற்பத்தி கடந்த 4 மாதங்களில் மட்டும் 50 விழுக்காடு மிகுந்துள்ளதாக கூறியுள்ள பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ், உழவர்களுக்கான கறவை மாட்டு கடன்களை நிலுவையில் வைக்காமல் உடனுக்குடன் வழங்கி வர அறிவுறுத்தியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.
பால் உற்பத்தியை பொறுத்தவரையில் இப்போ ஒரு ஸ்டெடி குரோத் நமக்கு வந்துட்டு இருக்கு. இந்த மாவட்டத்தை பொறுத்தவரையில் கடந்த காலங்களை ஒப்பிடுகின்ற நேரத்தில் ஒரு 50,000த்திற்கு மேற்பட்ட லிட்டர் பால் கூடுதலாக வருகின்ற ஒரு நிலை எட்டி இருக்கிறது. பால்வளத்துறை இன்றைக்கு மக்களுடைய நலனை காக்கின்ற, கிராமப்புற பொருளாதாரத்தை கட்டி காக்கின்ற ஒரு துறையாக வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. கடந்த 2 ஆண்டுகளில் 1250 கோடிக்கு மேற்பட்ட தொகை விவசாய பெருங்குடி மக்களுக்கு கால்நடைகள் வாங்குவதற்கும் வளர்ப்பதற்கும் கடனாக வழங்கப்பட்டிருக்கிறது. நீண்டகால கடன், வட்டியில்லா கடன், மானியத்தோடு கூடிய கடன் போன்ற பல்வேறு அம்சங்களும் இருக்கிறது. இதன் மூலமாக விவசாய பெருங்குடி மக்கள் பெருமளவில் இன்றைக்கு பயன்பெற்றிருக்கிறார்.
தமிழ்நாட்டு அலுவலர்கள் கோடிக்கணக்கில் கையூட்டுக்களை பெற்றுவிட்டு இடங்களை தனியாருக்கு தாரை வார்ப்பதாகவும் மக்களுக்கு கேடு விளைவிக்கக்கூடிய நிறுவனங்கள் மட்டுமே தமிழ்நாட்டில் கால் ஊன்றி வருவதாகவும் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகன் குற்றம் சாட்டியுள்ளார்.
இந்த நிலத்தடி நீர் மிகவும் சுவையானதாகவும் சுத்தமானதாகவும் இருக்கிறது. இதனுடைய டிடிஎஸ் அளவு வெறும் 100-லிருந்து 150% தான் இருக்கிறது. ஆனால் இதே நிறுவனம் ஏஎல்சி நிறுவனம் இந்த மாவட்டத்தில் பல இடங்களில் இது போன்ற சாய கம்பெனிகளை தொடங்கி அந்த டிடிஎஸ்னுடைய அளவு 30,000 40,000 இருந்து மக்களுடைய போராட்ட எதிர்ப்புக்கு பிறகு அது மூடப்பட்டிருக்கிறது. இந்த சூழலில் இன்றைக்கு அண்டை மாவட்டங்களான ஈரோடு, நாமக்கல் போன்ற கோயம்புத்தூர் போன்ற மாவட்டங்களில் இருந்த சாயப்பட்டறைகள் எல்லாம் அப்பகுதி மக்களுடைய போராட்டத்தின் ஊடாக தற்போது மூடப்பட்டு கொண்டிருக்கிறது, நடவடிக்கை எடுக்கப்பட்டு கொண்டு வருகிறது. குறிப்பாக பெருந்துறையில் இந்த சாயப்பட்டறை ஆலைகளால் அப்பகுதியுடைய மக்கள் தங்களுடைய வாழ்வு உரிமையை முற்றுமுழுமாக இழந்திருக்கிறார்கள். மிகப்பெரிய துன்பத்துக்கு துயரத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள். தொடர்ந்து மக்கள் அங்கு நிம்மதியாக வாழ முடியாத நச்சுகள் வெளியேறி மக்கள் பாதிக்கப்படுவதை கண்கூடாக நாம் பார்த்திருக்கிறோம். இந்த சூழலில் இங்கு இந்த இடத்தில் இதுபோன்ற நச்சு ஆலைகளை, சாயப்பற்ற ஆலைகளை தொடங்குவதை இப்பகுதி பொதுமக்களும் விவசாயிகளும் எங்களுக்கு இந்த நச்சு சாய ஆலைகள் வேண்டாம் என்று கருத்து தெரிவித்து மாவட்ட ஆட்சித்தலைவர்களை, மக்கள் பிரதிநிதிகளை சந்தித்து தொடர்ச்சியாக மனு அளித்து தங்கள் எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறார்கள். ஆனால் இந்த விவசாயிகள், பொதுமக்கள், தாய்மார்களுடைய எதிர்ப்பையும் மீறி அரசாங்கம் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தினுடைய அனுமதி இல்லாமல், நீர்ப்பாசனத்துறை அனுமதி இல்லாமல், வருவாய்த்துறையின் அனுமதி இல்லாமல் இன்றைக்கு இந்த இடத்தை ராட்சத இயந்திரங்களை கொண்டு நிரப்புவதும், 7.30 ஏக்கர் பரப்பளவில் இருந்த ஒரு நன்னீர் ஏரியை மண்களை கொண்டு, கற்களை கொண்டு தற்போது நிரப்பி வருவதும் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்று போராட்டக் குழுவின் சார்பாகவும் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாகவும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் தமிழ்நாடு அரசுக்கும் என் கோரிக்கை முன்வைக்கிறேன்.
பீகாரை போன்று தமிழ்நாட்டிலும் அதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என நம்பிக்கை தெரிவித்துள்ள முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர், SIR படிவங்களை பூர்த்தி செய்வது குறித்து தேர்தல் ஆணையமும் மாவட்ட நிர்வாகமும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார்.
நம்ம அங்கே பிரதமர்கிட்ட நம்முடைய பொதுமக்கள் நலம் சார்ந்த எடப்பாடியார் கொடுத்த கோரிக்கை இதை எல்லாமே வந்து இன்னும் களம் சூடு பிடித்து கொண்டிருக்கிறது. பீகாரை போலவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பாரதிய ஜனதா கூட்டணி 2026 ஒரு மகத்தான வெற்றி பெறும் என்பதை அவர் தெரிவித்துக் கொள்கிறேன். தேர்தல் ஆணையத்தின் சார்பில் நியமிக்கப்பட்ட பிஎல்ஓக்கு நாங்கள் வந்து உறுதுணையாக இருக்கிறோம். பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. பொதுவாக இன்னும் கொஞ்சம் கூடுதலாக விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்து. காரணம் என்னென்னா, அதில் அந்த அந்த ஃபுல்லப் பண்ணுறதுல வந்து அது எலெக்ஷன் கமிஷன் வந்து நிறைய வீடியோலாம் வெளியிட்டிருக்கிறாங்க. அது நல்ல விஷயந்தான். இருந்தாலும் இன்னும் பொதுமக்களுக்கு, கிராமப்புற பொதுமக்களுக்கு இதை இன்னும் நம்ம விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். முகாம்லாம் போடுறாங்க, அது நல்ல விஷயம். கூடுதலாக அலுவலர்கள் டெப்டேட் பண்ணி நம்ம வந்து அதுக்கப்புறம் அதை ஆப்பில் வந்து அதை அப்லோட் பண்ணி நம்ம ஏற்றணும். அதனால் இது இந்த பணிகள் என்பது கொஞ்சம் கடினமான பணிகள் தான். அதே நேரத்தில் நம்ம அதை எளிதாக புரிந்து கொண்டு அதை நம்ம வந்து ஃபுல்லப் பண்ணுறப்ப அது அந்த பணிகளை நம்ம வந்து விரைவுபடுத்த முடியும்.
ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்ட வழக்கை சிபிஐக்கு மாற்றிய சென்னை உயர்நீதிமன்றத்தின் ஆணைக்கு உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ள நிலையில் ஆம்ஸ்ட்ராங்கின் சகோதரர் தரப்பை சேர்ந்தவர்களை நீதிமன்றம் கடிந்துரைத்துள்ளது.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை உயர்நீதிமன்றம் சிபிஐக்கு மாற்றியதுடன் எல்லா ஆவணங்களையும் சிபிஐ வசம் ஒப்படைக்க வேண்டும் எனவும் ஆணையிட்டது. இந்த நிலையில் காவல்துறை ஆவணங்களை சிபிஐ வசம் ஒப்படைக்கவில்லை என கூறி ஆம்ஸ்ட்ராங்கின் தம்பி தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போது வாதங்களை ஏற்றுக்கொண்ட நீதிபதி ஒவ்வொரு வழக்கையும் சிபிஐ விசாரணைக்கு மாற்றி ஆணையிட வேண்டும் என கேட்பதை ஏற்க முடியாது எனவும், இவ்வாறு எல்லா வழக்கையும் சிபிஐ தான் விசாரிக்க வேண்டும் என கோருவதை ஒரு வழக்கமாக மாற்றிவிட்டீர்கள் என காட்டம் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து ஏற்கனவே குற்ற ஆவணம் அளிக்கப்பட்ட நிலையில் சிபிஐ விசாரணைக்கு வழக்கை மாற்றிய சென்னை உயர்நீதிமன்றத்தின் ஆணை சரியல்ல என கூறி அந்த ஆணைக்கு இடைக்கால தடை விதித்தார். அப்போது சிபிஐ விசாரணையை தொடர்ந்து நடத்த ஏற்கனவே உச்சநீதிமன்றம்தான் ஒப்புதல் அளித்தது எனவும், இப்போது நீங்களே அதை மாற்றலாமா எனவும் வழக்காடி தரப்பில் வினா எழுப்பினர். இதனால் சீற்றமடைந்த நீதிபதி குரலை உயர்த்தி பேசாதீர்கள் என கடிந்து கொண்டதுடன், நாங்களும் சில நேரங்களில் தவறு செய்ய நேரிடும் எனவும் காட்டமாக விடையளித்தார். இத்துடன் வழக்கு தொடர்பாக விசாரிக்கப்பட வேண்டிய கூறுகள் ஏதாவது இருந்தால் அதனை எல்லா தரப்பும் எழுத்து வழியாக நீதிமன்றத்தில் அளிக்கலாம் என கூறி வழக்கு விசாரணையை ஒத்திவைத்தார்.
சென்னை அண்ணா சாலையில் வண்டி ஓட்டிகளுக்கு நேர்ச்சி ஏற்படுத்தும் வகையில் இருந்த பாதாள கால்வாய் தொடர்பாக வேந்தர் டிவி செய்தியாளர்கள் படம் பிடிப்பதை பார்த்து மாநகராட்சி அலுவலர்கள் உடனடியாக சரி செய்தனர். சென்னையின் முதன்மை வழித்தடமாக உள்ள அண்ணா சாலையில் நாள்தோறும் லட்சக்கணக்கானோர் வண்டிகளில் பயணித்து வருகின்றனர். இந்த நிலையில் அண்ணா சாலையில் அமைக்கப்பட்டிருந்த பாதாள கழிவுநீர் கால்வாயின் மூடி சேதமடைந்து அதன் இரும்பு கம்பி மேல் நோக்கி நீண்டிருந்தது. இதனால் வண்டி ஓட்டிகள் நேர்ச்சியில் சிக்கும் நிலை இருந்தது. இதுகுறித்து வேந்தர் டிவி செய்தியாளர்கள் குழு படப்பிடித்ததை அறிந்த மாநகராட்சி ஊழியர்கள் உடனடியாக அலுவலர்களுக்கு தகவல் அளித்த நிலையில் உடனடியாக இரும்பு கம்பியை அகற்றும் பணிகள் நடைபெற்று சரி செய்யப்பட்டுள்ளது. நெல்லை மாவட்டத்தில் தொடர் மழையினால் தாமிரபரணி ஆற்றில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கால் குறுக்குத்துறை முருகன் கோவிலுக்குள்ளே தண்ணீர் வரும் காட்சி தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. தமிழ்நாடு முழுவதும் உள்ள நில அளவை ஒன்றிணைப்பு ஊழியர்கள் 18 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று காலவரையற்ற வேலைநிறுத்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு புதுக்கோட்டை மாவட்ட நில அளவை ஒன்றிணைப்பு ஊழியர்கள் வேலைநிறுத்த போராட்டம் நடத்தினர். துணை ஆய்வாளர்கள் ஊதிய முரண்பாட்டை களைந்திட வேண்டும் மற்றும் புதிதாக தோற்றுவிக்கப்பட்டுள்ள நகராட்சிகளுக்கு நகரசார் ஆய்வாளர் பணியிடங்களை வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட 18 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி காலவரையற்ற வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் 50க்கும் மேற்பட்ட நில அளவை ஒன்றிணைப்பு ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே சானமாவு வனப்பகுதிக்கு காட்டு யானை கூட்டம் இடம்பெயர்ந்து உள்ளதால் பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு வனத்துறை எச்சரித்துள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை வனப்பகுதியிலிருந்து வெளியேறிய 40 யானைகள் கொண்ட யானை கூட்டம் ஊடேதுர்க்கம் வனப்பகுதியில் முகாமிட்டு இருந்தன. கடந்த 2 நாட்களாக இரவு நேரங்களில் விளைநிலங்களை சேதப்படுத்திய யானை கூட்டம் இன்று காலை ஊடேதுர்க்கம் வனப்பகுதியை விட்டு வெளியேறி ஓசூர் வனச்சரகம் சானமாவு வனப்பகுதிக்கு இடம்பெயர்ந்துள்ளன. இதனால் பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு வனத்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். சானமாவு வனப்பகுதியை ஒட்டிய பீர்ஜிப்பள்ளி, சானமாவு, ராமபுரம், பாத்தாக்கோட்டா உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட ஊர் மக்கள் ஆடு மாடு மேய்ச்சலுக்கு வனப்பகுதிக்குள் செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இத்துடன் வேந்தரின் ஒரு நாள் ஒரு பொழுது இரவு செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் இரவு 10 மணிக்கு கண்ணுறங்கும் வேளை இரவு செய்திகளில் சந்திப்போம். வணக்கம்.